காங்கேயம் முத்தூர் Kantha Sasti கலைக்குழுவின் எண்பத்தி ஆறாவது நிகழ்வாகவும் நமது திருப்பூர் மாவட்டத்திலே மிகச்சிறந்த நிகழ்ச்சியாக முதல் நிகழ்ச்சியாகவும் இன்று இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் நமது குறைந்து வரும் இந்து ஜனத்தொகையை மேலும் மேலும் அதிகரிக்கவும் அவருடைய அன்பான ஆதரவை பெருகவும் கிழக்கு ஒன்றிய காமதேனு கிளை இந்து முன்னணி நடத்தும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி இந்து எழுச்சி திருவிழாவை முன்னிட்டு நமது Kantha Sasti கலைக்குழுவானது வள்ளியம்மன் தன் கதையை வையத்துள் நாங்கள் பாட ஆட வாழ்த்தி விடைகொடுப்பர் என்ற சாசனத்துக்கிணங்க அன்பான முன்னாள் எம்எல்ஏ மற்றும் விழா கமிட்டியினர் மற்றும் இந்து முன்னணி சகோதர சகோதரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்று இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் உங்களுடைய ஒவ்வொரு ஒத்துழைப்பையும் ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு கைதட்டை கொடுத்து நமது பாரம்பரிய கலையான Vallikummi சரித்திரத்தை மேலும் மெருகேற்ற உங்களோட பொன்னான ஆதரவை தருமாறு கேட்டுக்கொண்டு, எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருப்பூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா திருடரை கூட திருந்த வைத்து மிகச்சிறந்த ஒரு தொழில் வளமான ஒரு மாவட்டமாக வளர்ந்து வரும் இந்த மாவட்டத்திலே இப்பொழுது பாரம்பரிய கலையான Vallikummi கூட இந்த மண்ணை முதிக்க இந்த மிகச்சிறப்பான இந்த முழுமுதற் கடலாம் விநாயகருடைய சிறப்பான ஒரு நன்னாளிலே நமது இந்த நிகழ்ச்சியை, ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா Vallikummi கேட்டிருந்தாங்க. அப்பேற்பட்ட வள்ளிக்கும்மியும் சரிங்களா போட்டியை தாண்டி ஒரு பாரம்பரிய பாதுகாப்புக்காகவும் ஒரு நட்பு எண்ணத்திலையும் அருமை மச்சான் செந்தில் மச்சானுடைய ஒரு வழிகாட்டுதலின்படி இன்று வந்து பார்த்தீங்கன்னா இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் உங்களுடைய ஒவ்வொரு ஒத்துழைப்பையும் தருமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது திருப்பூர் ராஜேஷ் மச்சான் அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம். காலத்தின் அருமை கருதி இப்பொழுது நமது Kantha Sasti கலைக்குழுவின் Vallikummi ஆட்டத்தை இனிதே துவங்குகிறோம்.
நம்ம இந்த சைடில் மேட்ல இருக்கிற மட்டும் கொஞ்சம் தள்ளிக்கிங்க. சைடில் வருவாங்க, கால் கீழே பட்டுருவாங்க, அதனால கொஞ்சம் தள்ளிக்கிங்க. இந்த மேட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளிக்கிங்க.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிக்க, முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிக்க நமது இந்த சிறப்புமிக்க திருப்பூர் மாவட்டத்திலே இந்த திருப்பூர் நகரிலே இந்து முன்னணி கிழக்கு ஒன்றியம் காமதேனு கிளை நடத்தும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி இந்து எழுச்சி திருவிழாவை முன்னிட்டு நமது Kantha Sasti கலைக்குழுவின் வள்ளி கும்மியானது இனிதே துவங்குகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது சமயம் உங்களுடைய ஒவ்வொரு பாராட்டையும் கைதட்டையும் மூலம் ஒவ்வொரு பாடல் இறுதியும் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்போ இனிதே துவங்குகிறோம். ஒரு ஸ்டெப் அப்படி பின்னாடி போய்க்கிட்டாங்க, ஒரு ஸ்டெப் அப்படி பின்னாடி. நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை துணை கொண்டு நாம் தொழுதால் நம்பிக்கை தரும் நமக்கோர் விநாயகரே.
ஆ தத்தோம் தாதோம் தை தத்தோம் தை.
குருவே வணக்கம். செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஐயா நானே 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 நன்னா நாணம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்யார் முந்தி உதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடர் தன் மகனே.
ஐயா நானே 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 நன்னா நாணம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்யார் கந்தரு காகவே முன் பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னடவாய்.
ஐயா நானே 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 நன்னா நாணம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்யார் வேந்தரு காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
ஐயா நானே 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 நன்னா நாணம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
ஐயா நானே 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 நன்னா நாணம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வேப்ப மர தடி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
ஐயா நானே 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 நன்னா நாணம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே காலில் அசையுதம்மா பொன் சாலங்கை.
ஐயா நானே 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 நன்னா நாணம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆவாரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளு ஒரு முள்ளம் தள்ளி நின்று.
ஐயா
செய்யார் முத்தமி வாக்கு பழிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் Kummi ஆட வேணும். செய்யார் பத்தினி வாக்கு பழிக்க வேணும், நாங்க பாலரெல்லாம் Kummi ஆட வேணும். செய்யார் ஓதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாள் நான் மறவே. செய்யார் பாட வச்ச என் குருவே உங்களை பல நாள் நான் மறவே. செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா. செய்யார் தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா. தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே, என் பாலகர் கொண்டு விளையாட்டமே. பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலகராட்டம் வைத்து என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
பாடி நெய்யான ஐயானே நாளுந்து வந்தாரு முருகையான் நன்றாய் வரம் தருவாய்.
குடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம், எங்க ஐயனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
நான் உன்னை நம்பினேன் குமாரனானே நாளுந்து வந்தாரு முருகையான் நன்றாய் வரம் தருவாய்.
மலை ஏறி ஏழை பூனை தேடி காலால் நடந்து வந்து என் ஐயனே கால் வலி தீர்த்திடுவாய்.
வகையான
மொட்டை அடித்து கை தட்டி கீறி சுத்தி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடிய.
ஸ்ரீரங்கநாதரவர் மேரு பெற்ற வளைய தோட்டம் ஐயனே விளக்கும் வளைய தோட்டம்.
அட ஐயா வாழனியில் அன்பாய் வளர்ந்தவரே ஆறுமுக வேளாணையா, அட வேலையா உள்ளம் உருகுதையா.
அதையா பாம்பென்றும் பள்ளி என்றும் பிராணி முதற்கொன்று பட்டென்று தீட்டி ஐயனே சட்டென்று விரட்டியது.
அட வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வாரம் கொடுப்பேன், என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
அதையா தன்னானே நாளான்னம் தானே நாளான்னம் தானே நானே நன்னே நன்னம் தானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா, ஓ நானே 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 நன்னா.
அதையா தன்னானே நாளான்னம் தானே நாளான்னம் தானே நானே நன்னே நன்னம் தானே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான் தன்னம் தானே நான் நன்னே நான்.
அதையா நன்னே நன்னே நானே நன்னே நான் நம் தானே நானே நான்.
செய்யார் சாட்டை பெரியுதமாமாரி அந்த சமயபுர எல்லையிலே தேவி.
அதையா நன்னே நன்னே நானே நன்னே நான் நம் தானே நானே நான்.
அட கண்ணபுரத்தவளே மாறி எதன் காரண சௌந்தரிய தேவி.
அதையா நன்னே நன்னே நானே நன்னே நான் நம் தானே நானே நான்.
தாயே செக்கசி வந்தவளே மாறி எந்தன் செங்கண்ணன் தாயாரே தேவி.
அதையா நன்னே நன்னே நானே நன்னே நான் நம் தானே நானே நான்.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
அதையா நன்னே நன்னே நானே நன்னே நான் நம் தானே நானே நான்.
தாயே பாட்டி மூடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தேவி.
அதையா நன்னே நன்னே நானே நன்னே நான் நம் தானே நானே நான்.
தாயே பம்பை பிறந்ததமா மாறி அந்த பளிங்கு வாயிலே தேவி.
அதையா நன்னே நன்னே நானே நன்னே நான் நம் நானே நானே நானா.
தாயே உடுக்கை பிறந்த மாமாரி அந்த உத்தாட்ச எல்லையிலே தேவே.
நன்னே நன்னே நானே நன்னே நான் நடம் தானே நானே நானா.
தாயே பொன்னாங்க ரகம மாமாரி அது போதி வச்ச பொன்கரகம் தேவே.
நன்னே நன்னே நானே நன்னே நான் நடம் தானே நானே நானா.
தாயே ரெண்டாங்க ரகம மாமாரி அது நளினமான பொன்கரகம் தேவே.
நன்னே நன்னே நானே நன்னே நான் நடம் தானே நானே நானா.
தாயே மூணாங்க ரகம மாமாரி அது முத்தான பொன்கரகம் தேவே.
நன்னே நன்னே நானே நன்னே நான் நடம் தானே நானே நானா.
தாயே போதி வச்ச என் குருவே தேவா, உங்களை நல நாளும் நான் மறவேன் ஐயா.
நன்னே நன்னே நானே நன்னே நான் நானே நானே நானா.
தாயே பாட வச்ச என் குருவே தேவா, உங்களை பல நாளும் நான் மறவேன் ஐயா.
நன்னே நன்னே நானே நன்னே நான் நடம் தானே நானே நானா.
ஆ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ நன்னா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
தம்பையரே தங்கையரே சரித்திரத்தை கேளு, தாளம் பிசறாமல் கையை தட்டி அசைந்தாடு.
ஏ நன்னா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
தாளமும் வீட்டில் தாம்பூர் வீணை, தாளம் பிசைந்தால் தறிமுக வீணை.
ஏ நன்னா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ நன்னா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
இந்த Kummi ஓதி வைத்த எங்கள் குரு யார் என்றார், இன்பமுடன் சின்ன குட்டி ஓதி வைத்தார் எங்களுக்கு.
ஏ நன்னா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
திருப்பூர் மாவட்டத்தில் இந்து முன்னணி நடத்தும் விநாயகர் சக்தி தானே இங்க பெரும் கூட்டமே.
ஏ நன்னா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
சொல்லுகின்ற Kummi தன்னில் சொற்கூற்றம் இருந்தால் அம்மன்ன வேளாளவே பொறுத்திருந்து வாருங்கள்.
ஏதண்ணா அந்தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அண்ணே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
ஆதண்ணா அம்தானண்ணா அம்தானே நன்னே நானண்ணா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏதண்ணா அந்தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அண்ணே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
தாந்தை தகதிமிதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.